أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على سيد المرسلين وحبيب رب العالمين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله الطيبين الطاهرين وصحابه المهاجرين والأنصارين وكلهم أجمعين. أما بعد، فقد قال تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. صدق الله العظيم. وقال سيد المرسلين صلى الله عليه وسلم: أنا بعثت إلى الناس كافة. صدق رسوله النبي صلى الله عليه وسلم. இப்புனிதம் மிகுந்த உலகம் போற்றும் உத்தமர் நமது உயிரிலும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்தநாள் தின கொண்டாட்டத்தில் அமர்ந்திருக்கின்றோம். நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் குத்துபுகள் கோமான் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் திருப்பேரர் சையதுனா ஜமாலியா குத்துபுல் குத்துபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அஸ்ஸையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமியில் காதிரி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அருளாசியோடும் இன்னும் நமது உயிரிலும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை திருப்பேரர் குத்துபுல் இலாஹ் கௌசுல் உஜூத் ஜமாலியா அஸ்ஸையீத் யாசின் அலி மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமியில் காதிரி நாயகம் அவர்களின் அருட்பார்வையிலும் நடந்து நடந்து கொண்டிருக்கும் உயிரிலும் மேலான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆயிரத்தி ஐநூறாவது புனித மிகுந்த உதய தின விழாவில் முன்னிலை வகிக்கும் மௌலானாமார்களே, ஹலீஃபா பெருமக்களே, சங்கை மிகுந்த வாப்பாநாயகத்தின் முரீது பிள்ளைகளே, யாசீனி பெருமக்களே, இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அஹ்பாபுகளே, சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய இனிய சலாத்தை கூறியதுடன் எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், நாமெல்லாம் உலகத்திலே எந்த ஒரு தலைவரிடமும் இல்லாத தலைவர் என்றால் இப்படிதான் வாழ வேண்டும் என்று காட்டிச் சென்ற உத்தம நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உதய தின விழாவில் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இது முதல் சிறப்பு. இரண்டாவது, நாம் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆயிரத்தி ஐநூறாவது உதய தின விழாவில் அமர்ந்திருக்கின்றோம். இது அதுடன் மிகச் சிறப்பு. மூன்றாவது சிறப்பு, ஒரு ரஹ்மத்துல் ஆலமீனை பற்றி பேசுகின்ற பொழுது ரஹமத்தான மலையினுடைய சூழ்நிலையில் அமர்ந்திருக்கின்றோம். இது அதைவிட சிறப்பு. இப்படி எத்தனை சிறப்புகளை விழாவுக்கு கொடுத்தாலும் இவ்விழாவிற்கு அடிப்படையாக இருப்பவர்கள் உலகெங்கும் பேசப்படும் உலக உத்தமர் நமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இது போன்று மீலாது விழாக்கள் வைப்பதினுடைய நோக்கம் நாம் ரசூலுல்லாவை புகழ்ந்து அவருடைய தரஜாவை உயர்த்துவதல்ல, நம்மால் அவருடைய தரஜா உயரப்போவதல்ல. அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுவதின் மூலம் நமது நாவு அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகின்றது. அல்லாஹ் திருமறையில் சொல்லிவிட்டான், வரஃபஅனா லக திக்ரக், நபியே உமது திக்ரை நாம் உயர்த்தி விட்டோம் என்பதாக அல்லாஹ் திருவசனத்தில் மிக தெக்கத் தெளிவாக சொல்லிவிட்டான். இது போன்று மீலாது விழாக்கள் நடத்தப்படுகின்ற முக்கியமான நோக்கம், யாரெல்லாம் மீலாது விழாக்கள் கொண்டாடக்கூடாது என்று சொல்லுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தலையடியாக இருப்பதற்காகத்தான் இது போன்ற விழாக்கள் மிகவும் கம்பீரமாக எல்லா இடங்களிலும் நமது உயிரிலும் மேலான வாப்பாநாயகம் அவர்களுடைய சொல்லின்படி நடந்து கொண்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியம் நிறைந்தவர்களே, எறும்புக்கு ஒரு குணம் உண்டு. சின்ன எறும்புதான், ஆனால் இந்த எறும்புக்கு ஒரு குணம் உண்டு. இனிப்பு எங்க இருக்கின்றதோ அந்த இனிப்பை தேடிதான் போகும். பக்கத்துல நம்ம என்னதான் உவர்ப்பு துவர்ப்பு காரம் என்ன வச்சாலும் எறும்பு சீண்டுவது அதை அல்ல, இனிப்பை மட்டும்தான். அதை போன்றுதான் மீலாது என்ற விழா எங்கெல்லாம் நடத்தப்படுகின்றதோ, மீலாது என்ற சாப்டர் எங்கெல்லாம் எடுக்கப்படுகின்றதோ, எறும்புக்கு எப்படி இனிப்பினுடைய சுவை தெரிந்து ஓடி வந்து கூட்டம் கூட்டமாக குமியுமோ, எங்கிருந்து குமிவார்கள் என்று தெரிவதில்லை. மீலாது விழாக்களை பற்றி பேசினாலே இன்றெல்லாம் நம்மை ஒரு மாதிரி பார்க்கறாங்க. மீலாது விழாக்களை பற்றி பேசினால் சில கூட்டங்களுக்கு பிடிப்பதில்லை, பிடிக்கதில்லை. அவர்களை பற்றி தான் நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள், மல்லம் யஃப்ரஹ் பி மௌலிதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபல் யுஆலிஜ் கல்பஹு. எவர் ஒருவர் உத்தம நபிகளாரின் திரு உதய தினத்தை கேட்டும் கேள்விப்பட்டு சந்தோஷப்படாமல் இருக்கின்றாரோ அவருடைய கல்வை அவர் செய்து செய்து கொள்ளட்டும் என்பதாக நம்முடைய முன்னோர்கள் சொல்வார்கள்.
அதே போன்றுதான் இந்த உலகத்தில் எத்தனை வகையான தலைவர்கள் இருந்தாலும் இவ்வுலகத்திலே ஒரு மக்களுக்கு தலைவர் என்றால் இப்படிதான் வாழ வேண்டும் என்று காட்டக்கூடிய தலைவர்களையும் சாமானிய தலைவர்களையும் சாமர்த்திய செயல்களோடு செயல்பட வைத்தவர்கள் நமது உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அருமை நிறைந்தவர்களே, அதே போன்று நறுமணத்திற்கு ஒரு குணம் உண்டு, அத்தருக்கு ஒரு குணம் இருக்கு. ஒரு அத்தர் பாட்டில் பக்கத்துல இப்படி மோந்து பார்த்தீங்கன்னா மணக்கும். அதே அத்தரை, அந்த மணத்தை நீங்கள் பூசிக்கொண்டால் அத்தரினுடைய குணத்தை பாருங்கள். தான் மணக்காமல் தன்னை பூசுபவரையும் மணக்கச் செய்வது ஒரு நறுமணத்தின் குணம். அதைத்தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். ஒரு மணக்கும் சந்தனமாய் மணக்கும் நறுமணமாய் வாழ்ந்து எவரெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவருடைய வாழ்க்கை புகழை இன்னொன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வுலகத்தில் வாழ்கின்ற எந்த மனிதரும் பெருமானாரை புகழ்வது என்ற டாபிக்கை விட்டு தாண்டி போகிவிட முடியாது. யார் இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை கூறி அவர்களை புகழாமல் மறைந்துவிட முடியாது. தொழுகையில் கூட நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவு கூர்ந்துதான் இருக்கின்றோம். அப்பொழுது எந்த தலைவரெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை சரிதைகளை படித்து அவருடைய அருமை பெருமைகளை தெரிந்தார்களோ அவர்கள்தான் தலைவர்கள் என்று மக்களுக்கு காட்டப்படும் முன்னோடிகளாக இன்றும் பல இடங்களில் துயில் கொண்டிருக்கின்றார்கள். நம்மிடத்திலே எத்தனை தலைவர்கள், அது இஸ்லாமிய சார்பாக மட்டுமல்ல, இன்னொன்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். நமது உயிரிலும் மேலான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன புஇஸ்து இலன்னாசி காஃபா, நான் ஒன்றும் தனிப்பட்ட ஒரு உம்மத்திற்கு மட்டும் அனுப்பப்பட்ட நபி அல்ல, ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் பொதுவாக அனுப்பப்பட்ட நபி என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வெறும் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் பெரும் தலைவர் அல்ல, இவர்களை பார்த்து பல பாடங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய தலைவர்களுள் ஒருவராய் நின்றவர்கள் நமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் எவ்வளவுதான் பேசி புகழ்ந்தாலும், எவ்வளவுதான் அவர்களுக்கு நன்றி செலுத்தினாலும், அவர்களுக்கு என்ன செய்தாலும் நம்முடைய பர்சன்டேஜ் இங்கேதான் இருக்கும், உயராது. அவர்களுடைய உச்சத்தை தொட்டுவிட முடியாது. வரம்பு கடந்து புகழாதீர்கள் என்று சொல்லக்கூடிய கூட்டம் சரியான விளக்கத்தை தெரியாமல் பேசுகின்றார்கள். ஆனால் வரம்பு கடந்தல்ல, அதற்கும் மேலாக பெருமானாரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்தானே திருக்குரானில் புகழ்ந்து தள்ளியிருக்கின்றான். எத்தனை இடங்களில் நம்மால் பார்க்க முடியும் என்று சொன்னாலும் அதுவும் மிகையல்ல. கண்ணியம் நிறைந்தவர்களே, இது போன்று உலகத்திலே எத்துணை தலைவர்கள் நமது உயிரிலும் மேலான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்திருந்தாலும் உலகத்திலே கடைக்கோடியில் இருக்கின்ற ஒரு மிருகமும் கடைக்கோடியில் ஒரு அமேசான் காட்டின் மூலையில் இருக்கின்ற ஒரு இலை கீழே விழுந்தால் கூட அல்லாஹுடைய பெர்மிஷனோட தான் விழுவுமா. ஆனால் அந்த இலை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை சொல்லிவிட்டு தான் கீழே விழுக வேண்டும். அதுதான் சட்டம். அப்படி எத்தனை தலைவர்கள் வந்தாலும் நமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஈடாக முடியாது. அதே போன்று பல தலைவர்கள் நம்முடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக சில ஆங்கில கவிஞர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அழகான சில உபதேசங்களை நமக்கு தெரியாதது எல்லாம் அந்த ஆங்கில கவிஞர்கள் நமக்கு ஆங்கில முறையில் அழகாக விளக்குவார்கள். ஒரு ஆங்கில கவிஞர் சொன்னாரு, ஒரு கவிதையை பாடிவிட்டு விளக்கத்தை சொல்கிறார். A leader is someone who teaches others to how to live. But for many leaders, the who taught how to live was your Prophet Muhammad sallallahu alaihi wasallam. ஒரு தலைவர் என்றால் மற்றவர்களுக்கு எப்படி வாழ வேண்டும் என்ற முறையை கற்றுக் கொடுப்பவர். ஆனால் பல தலைவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவர்கள் உங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். வேறு தலைவர்கள் உலகில் யாரும் கிடையாது என்பதாக அந்த ஆங்கில கவிஞர்கள் எல்லாம் போட்டிருக்கிறார்கள். தற்பொழுது மக்ரிப் பாங்கும் அதற்கு பிறகு ஜமாத்தும் நடைபெற உள்ளது. இங்கேயே நடைபெறும். அனை அனைவரும் கலந்து கொள்ளும். அதே போன்று பல ஆங்கில கவிஞர்கள் நமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்த வரலாறுகள் உண்டு. கண்ணியம் நிறைந்தவர்களே, நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். நபியினா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கியாமத் நாளில் வரக்கூடிய மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரை எல்லா நபிமார்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து விட்டு தான் பிற இடத்திற்கு செல்ல முடியும். ஒரு கட்டுரை எழுதுகின்றோம் கட்டுரை எழுதுகின்றோம் அதில் பல தலைப்புகளை நம்மால் இட முடியும். இறுதியில் முடிவுரையும் கொடுப்போம். ஆனால் ஒரு கட்டுரைக்கு அழகு எது என்று தெரியுமா? பல தலைப்புகளை நீங்கள் என்னத்தான் அடுக்கடுக்காக கொடுத்தாலும், பல அழகான முடிவுரைகளை கொடுத்தாலும், இந்த தலைப்புகளையும் முன்னுரைகளையும் உள்ளடக்கிய அந்த ஒரு முன்னுரையை நீங்கள் கொடுக்காவிட்டால் உங்கள் கட்டுரை வீணா போனது. அதே போன்றுதான் கட்டுரைக்கு எப்படி முன்னுரையை மறைப்பது மறப்பது முட்டாள்தனமோ, அதே போன்று பூவின் வாசத்தை கொண்டு போய் சுவாசத்தில் ரசனை இல்லாதவனுடைய மூக்கில் வைத்தால் எப்படி முட்டாள்தனமோ, அல்லாஹு தாலா காலை கொடுத்து நடக்க முடியாமல் தவழ்ந்து செல்பவன் ஒரு முட்டாள்.
அல்லாஹு தாலா இதற்கெல்லாம் தாண்டி அல்லாஹ் அறிவை கொடுத்து அல்லாஹ்வை பற்றி சிந்திக்காதவன் ஒரு முட்டாள். அது போன்று பல முட்டாள் கூட்டங்கள் சரியான முட்டாள்களாக உலகத்தில் சிலர் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தெரி தெரியாமல் இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் சரியான முட்டாள்கள் இல்லை, இல்லை, அவர்கள் சரியாகாத முட்டாள்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கண்ணியம் நிறைந்தவர்களே, இங்கு ஒரு மிக பெரும் ஒரு அழகான சம்பவம். எப்படியெல்லாம் தலைவர்கள் நமது உயிரிலும் மேலான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா ஷெரீஃபில் இருக்கின்றார்கள். பல சஹாபா பெருமக்களுக்கு சோதனை வருகின்றது. என்ன சோதனை என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டால் தான் நீங்கள் மக்காவில் இருக்க வேண்டும், இல்லை என்றால் வெளியேறி விடுங்கள் என்று பல சஹாபா பெருமக்களுக்கு சோதனை வருகின்றது. அந்த சஹாபா பெருமக்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து முறையிடுகின்றார்கள். நாயகமே, எங்களுக்கு இப்படியெல்லாம் அடித்து துன்புறுத்துகிறார்கள், நாங்கள் என்ன செய்வது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ் ஹரஜ்தும் இலல் அர்லில் ஹபஷா ஃபஇன்ன பிஹா மலிகன் லா யுஸ்லமு அஹதுன் இன்தஹு வஹிய அர்லு சித்க். நீங்கள் ஹபஷா எனும் ஒரு புனித நகருக்கு செல்லுங்கள், அங்கு ஒரு அரசர் இருப்பார், அவர் எவருக்கும் துன்பம் கொடுக்காதவர், மிக பெரும் நல்லவர், நீங்கள் அவரை நாடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது அந்த சஹாபா பெருமக்கள் முதல் முதலில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பதாகவே ஹிஜ்ரத் செய்த சஹாபிகள் என்று இவர்களை குறிப்பிடுவார்கள். பதினோரு ஆண் சஹாபாக்களும் நான்கு பெண் சஹாபி பெண்மக்களும் அந்த கூட்டத்தில் இருந்தார்கள். மொத்தம் பதினைந்து நபர்கள். இதில் பல கருத்து வேறுபாடுகள் உண்டு. பதினைந்து, முப்பது, எண்பது என்று பல கருத்துக்கள் உண்டு. ஆனால் இந்த சஹாபிகள் கூட்டம் ஹபஷாவிற்கு போகின்றார்கள். பிறகு மக்காவிலிருந்து குறைஷி காபிர்கள், அந்த மக்கத்து காபிர்கள் எல்லாம் அவர்களை நோட்டமிடுவதற்காக பிறகு அவர்களுக்கு பிறகு இரண்டு மர்ம ஆளர்களை அனுப்புகிறார்கள் தூது சொல்வதற்காக. அதில் முதலாவது நபர் அம்ரு இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் வருவதற்கு முன்பதாக நடந்த சம்பவம் இது. இரண்டு உமாரா பின்த் வலீத் என்று இரண்டு நபர்களை அனுப்பி வைக்கின்றார்கள் பச ஹபஷாவிற்கு. அந்த சஹாபா பெண் மக்களும் சென்று விட்டார்கள். அந்த ஹபஷாவினுடைய மன்னர் நஜாஷி, நஜாஷி மன்னர் என்று சொல்வார்கள். அவரும் காத்து கொண்டிருக்கின்றார். இறுதி நபி ஒருவர் வருவார், அந்த நபியுடைய பெயர் அஹ்மத் என்று அவருடைய வேதத்தில் கூறப்பட்டிருக்கும். அந்த நபி யாருக்கும் தலைகுனிய மாட்டார், பிறரிடம் பிறரிடம் நெஞ்சை நிமிர்த்து பல தலைவர்களுக்கு முன்னோடியாக இருப்பார் என்ற செய்தியை அறிந்த அந்த நஜாஷி மன்னர் அவர்களிடத்தில் இந்த சஹாபா பெருமக்கள் கூட்டத்தில் தலைவராக ஏற்று ஜாஃபர் ரலியல்லாஹு அவர்கள் போகின்றார்கள்.
அதற்கு முன்பதாக அந்த இரண்டு தூதுக்குழுவை சேர்ந்த அந்த இரண்டு நபர்கள் போகின்றார்கள். போயிட்டு அந்த அரசா அந்த அரச சபையில அந்த நஜாஷியினுடைய மன்னர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். அப்பொழுது இந்த நபர்கள் இரு நபர் இரு நபர்களும் என்ன செய்கின்றார்கள்? அந்த ஹபஷா மன்னரின் அந்த நஜாசியினுடைய காலில் விழுந்து முத்தமிடுகின்றார்கள். முத்தமிட்டு அந்த நஜ அந்த நஜாஷி மன்னரை கண்ணி கௌரவப்படுத்துகிறார்கள். இதற்கு பின்பதாகத்தான் நமது சஹாபா பெருமக்கள் போகின்றார்கள். ஜஅஃபர் ரலியல்லாஹு போறாங்க. போனதற்கு பிறகு அந்த மந்திரிகள் எல்லாம் பார்த்தார்களாம், நீங்கள் எதுவும் இந்த தலைவருக்கு எங்கள் தலைவருக்கு கண்ணியம் செலுத்த மாட்டீர்களா, காலில் விழ மாட்டீர்களா, சஜிதா செய்ய மாட்டீர்களா என்று அந்த மந்திரிகள் ஜாஃபர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து கேட்கின்ற பொழுது ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு, ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் அல்லாவுக்கு மட்டும் தான் அடிபணிபவர்கள், அல்லாவுக்கு மட்டும் தான் சஜிதா செய்பவர்கள், வேறு யாருடைய காலிலும் விழக்கூடாது என்று எங்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். எதிரியை கூட நண்பனாக பார்த்து பழகும் ஒரு யுக்தியையும் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை எத்தி வைக்கின்றார்கள் ஜாஃபர் ரலியல்லாஹு. அதற்கு பிறகு அந்த நஜாஷி மன்னர் கேட்கின்றார், உங்கள் நபி வேறு எல்லா வேறு என்னவெல்லாம் சொல்லி உங்களை நெறிப்படுத்தியிருக்கிறார் என்று கேட்ட பொழுது ஜாஃபர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், எங்கள் நபி நபீனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக பார்க்க சொன்னார்கள், கடவுளாக அல்ல. எங்கள் நபி சையதுனா சையதுனா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஒரு நபியினுடைய தாயாக பார்க்க சொன்னார்கள், கடவுளாக அல்ல. எங்களுடைய நபி அவர்களை எல்லாம் நீங்கள் நபியாகத்தான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு ஆழமாக பதித்தார்கள். மேலும் யாருடைய காலிலும் விழக்கூடாது என்றும் எங்களுக்கு நெறிப்படுத்தியிருக்கிறார்கள். நாங்கள் அதன்படிதான் அவருடைய வழியைத்தான் பின்பற்றுவோம் என்ற ஆழ்ந்த கருத்தினை ஜாஃபர் ரலியல்லாஹு அவர்கள் முன்வைக்கின்றார்கள். உடனே அந்த நஜாசி மன்னர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்னஹு ரசூலுல்லாஹ். நிச்சயமாக உங்கள் அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று அவர் ஒப்புக்கொண்டார். ஒன்று, அவர் சொன்ன மறுவார்த்தையை கவனிக்க வேண்டும். உலக தலைவர்களில் எந்த தலைவர்கள் இப்படி சொல்லியிருப்பார் என்று தெரியவில்லை. ஒரு நஜாஷி மன்னர் கூறுகின்றார், என்ன தெரியுமா? லவ்லாஹு மா அன ஃபீஹி மினல் முல்கி ல அதைத்துஹு ஹத்தா உகப்பிலுன அலைஹி. நான் மட்டும் இந்த அரசாட்சி பதவியில் இல்லாமல் உங்களை போன்றும் சாமானிய மனிதர்களாக திரிந்திருந்தால் உங்கள் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலணிகளுக்கு முத்தம் கொடுக்கும் நபராக ஆகியிருப்பேன் என்று சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ். வார்த்தையை கவனிங்கள். ஒரு நஜாசி மன்னர், படைக்கலம் பின்னால் இருக்கின்றது, அவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பதற்கு ஆள் இருக்கின்றது, இத்தனை நபர்கள், செல்வம் இருக்கின்றது, அவ்வளவு பெரிய தலைவர். ஆனால் அந்த தலைவர் சொன்ன வார்த்தை, லவ்லாஹு மா அன ஃபீஹி மினல் முல்க் லா அதைதுஹு ஹத்தா உகப்பிலுன அலை. நான் மட்டும் உங்களை போன்ற மனிதராக இந்த அரசாட்சியில் இல்லை என்று சொன்னால் உங்கள் நபியினுடைய காலணிகளுக்கு முத்தமிடும் நபராக நான் ஆகியிருப்பேன் என்று சொன்னால் எப்படிப்பட்ட தலைவர்கள் நம்முடைய உயிரிலும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்திருக்கிறார்கள் என்பதை இங்கு பார்க்க வேண்டும்.
இது போன்று எத்தனை பல சிறப்புகள் நமது உயிரிலும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டு. அல்லாஹு தாலா நாம் வாழும் காலங்களில் எல்லாம் நாவிருக்கும் காலம் எல்லாம் நாயகத்தை புகழக்கூடிய அந்த உயர்வெறும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. இதை எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், சங்கை மிகுந்த ஷேக் நாயகம் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா நவ்வரல்லா கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ஒரு அழகான ஒரு கவியை சொல்லுவார்கள். அந்த பன்னிரு பாடலிலே, நாயகத்தை புகழ்ந்திடா வாய்களூமை வாயடா, சீய நபியை சீயனின் தீய நரகன் பேயடா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி புகழாத வாய்கள் எல்லாம் ஊமையான வாய்கள் என்று இந்த கவிதைக்கு ஒரு சிறப்பு இருக்கு. என்னன்னா, எதிரியை திட்டுவதை கூட ஒரு ரசனையுடன் திட்டக்கூடிய பழக்கம் இந்த கவிநடையில் இருக்கின்றது. எப்படி சொல்கிறார்கள் பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசாத வாய்கள் எல்லாம் ஊமை வாய்கள் என்பதாக சங்கைக்குரிய ஷேக் நாயகம் அவர்கள் நமக்கு அழகாக சொல்லித் தருகின்றார்கள். இது போன்று பல கவிகள் நமது உயிரிலும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இருக்கின்றது. இறுதியாக ஒன்றே ஒன்று, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஹதீஸே குதிசியிலே அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, லவ்லாக்க லவ்லாக்க மா ஹலகத்துல் அஃப்லாக், நபியே நீர் மட்டும் இல்லை என்றால் இந்த ஒட்டுமொத்த அகில அந்த சராசரமே இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஆனால் அந்த அங்க இடத்திலே அஃப்லாக் எனும் அந்த இடத்திற்கு சில இமாம் பெருமக்கள் குபார் எனும் புழுதியே எங்க அர்த்தம் வைக்கின்றார்கள், தூசி என்று அர்த்தம் வைக்கின்றார்கள். இதற்கு அர்த்தம் என்னவென்று தெரியுமா? நபியே நீங்கள் மட்டும் இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் அல்ல, உலகம் படைக்கப்படுவதற்கு ஒரு தூசியாக இருந்தாலும் அந்த தூசியை கூட நான் படைத்திருக்க மாட்டேன் என்ற அல்லாஹுடைய அந்த ஹதீஸே குதிசியின் இந்த ஹதீஸ் நமக்கு அழகாக விளக்கி விளக்கி தருகின்றது, தூசியும் தூதரை போற்றும் என்பதற்கு. இல்ல உலகத்திலே எம்முலையில் எந்த தூசி இருந்தாலும் அது அனைத்தும் நமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துதித்துக் கொண்டுதான் இருக்கின்றது, போற்றிக் கொண்டுதான் இருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நமது நாவினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களை புகழ்வதை பற்றியே நம் ஆயுள் காலம் முடிகின்ற வரை அவர்களை புகழக்கூடிய அந்த நாவாக அல்லாஹ் நம்முடைய நாவை ஈரப்படுத்துவானாக. அதிகதிகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லும் நாவாகவும், அவர்கள் மீது மௌலிது ஷெரீஃப்களை புகழ்பாக்களை அதிகதிகம் பாடி அவர்களை எதிர்க்கக்கூடிய கூட்டத்தார்களுக்கு நாம் எதிர்த்து பதில் சொல்லும் கூட்டமாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தற்பொழுது மகரிபு பாங் சொல்லப்படும். அதற்கு பிறகு ஜமாத் நடைபெறும். அனைவரும் கலந்து கொள்ளுங்கள்.